திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே ரேஷன் கடை பருப்பில் கலப்படம் கண்டறியப்பட்டது தொடர்பாக 2 அதிகாரிகள் பணியிட நீக்கம் செய்யப்பட்டனர். சுள்ளெரும்பு பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படவிருந்த பருப்பில் கலப்படம் கண்டறியப்பட்டது. இது தொடர்பாக அமைச்சர் சக்கரபாணி மற்றும் IAS அதிகாரி சண்முக சுந்தரத்திடம் ஆட்சியர் சரவணன் புகார் அளித்தார். இது தொடர்பாக மதுரை மண்டல அதிகாரி லியோ ராபர்ட், உணவுப் பொருள் சேமிப்பு கிடங்கு மேலாளர் ஆனந்த் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதற்கிடையே சம்பவம் தொடர்பாக அதிகாரிகளிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. Erode அருகே புஷ்பா திரைப்பட பாணியில் பால் வாகனத்தில் ரேஷன் அரிசியை கடத்திய 5 பேரை போலீசார் கைது செய்து உள்ளனர். Erode மாவட்டம் நசியனூர் அருகே உள்ள சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் சம்பத்குமார் என்பவருக்கு சொந்தமான அரிசி ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த அரிசி ஆலையில் கடத்தல் ரேஷன் அரிசிகளை ரகமாற்றம் செய்து அண்டை மாநிலங்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் ஆலையில் சோதனை மேற்கொண்ட போலீசார் பால் வாகனத்தில் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதை கண்டுபிடித்தனர். மேலும் அந்த ஆலையில் கடத்தி பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 12,000 கிலோ ரேஷன் அரிசியையும் பறிமுதல் செய்தனர். ஆலை உரிமையாளர் சம்பத்குமார் தலைமறைவான நிலையில் கடத்தலில் தொடர்புடைய 5 பேரை போலீசார் கைது செய்து உள்ளனர்.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.